Inside Tamil வணக்கம். நம்முடன் இந்து மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் மலைக்கோட்டை தர்மா வந்துள்ளார். அவரை வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
போதைப்பொருள் நடமாட்டம் அதிகம். சின்ன வயசு பசங்க நிறையா இது பண்ணுறாங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வடநாட்டில் வந்த ஒரு ஒரு மணி ஒரு இளைஞரை வந்து ஒரு நா மூ மூணு வருஷம் நாலு வருஷங்களை சேர்ந்து ரொம்ப கொடூரமாக தாக்கியிருக்காங்க.
இளைஞரை ஒரு ப படம் கொடூரமா தாக்கம் பண்ணியிருக்காங்க.
இதுக்கெல்லாம் வந்து முழுக்க முழுக்க போதைப் பொருள் தான் காரணம்.
ஆமா, இது வந்து முழுக்க முழுக்கங்க திராவிட முன்னேற்ற கழகம்.
அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இவங்க வந்து தமிழக முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சியில போதை அவங்க அவங்க வந்து இப்ப ஆட்சிக்கு வரும்போது தமிழகத்துல பூர்ண மதுவிலக்குக்கு கையெழுத்து போடுவோம். அம்மா kanimozhi கூட சொல்லியிருக்காங்க, எத்தனையோ இந்த விதவைகள் இளம் விதவைகள் ஆகுறாங்க, அதனால வந்து பூர்ண மதுவிலக்கு கொண்டு வரோம், கொஞ்சம் கொஞ்சமா குறைப்பானாங்க. இது வரைக்கும் குறைச்சாங்களா? சரி, இப்போ ஒரு அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு, தமிழ்நாட்டில் கஞ்சா வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சியில வந்து ஒழிக்கப்பட்டது, கட்டுப்படுத்தப்பட்டன. அப்புறம் எப்படி இப்ப வேணா ஒண்ணு வர சொல்லுங்க, உதயநிதி ஸ்டாலின் அவர் கூட வேணா துணை முதல்வர், அவருடைய பய இன்பா நிதியை கூட வர சொல்லுங்க. எந்த ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போவோம், ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்த கஞ்சாவை நான் வாங்கி தரேன், வர சொல்லுங்க. அந்த கஞ்சா இருக்கு, கஞ்சா பிரவுன் சுகர் எல்லாமே இவங்க செய்யறதா. திராவிட மாடல் உள்ள அமைச்சர்கள் எம்பிக்கள் இவங்க செய்யறதா, மத்த யாருமே கிடையாது. எந்த அரசாங்கம் தடை போடுதோ அதுல எல்லாம் லாபம் பார்க்கறது இந்த திராவிட மாடல் சித்தாந்தம், மத்த எதுவுமே கிடையாது. நீங்க இந்த இதை பேசுறீங்க. எங்க தென் மாவட்டத்துல பள்ளிக்கூடத்துல படிக்கிற பையன் ஜாதி மோட்டிவ்ல வந்து ஒருத்தனை போய் கொண்டிருக்கான், வெட்டியிருக்கான். அதுக்கப்புறம் பாருங்க, சின்ன பையன் கோஷ்டி கோஷ்டி பிரச்சனை இல்ல, நண்பர்கள் வந்து படிக்கணும் படிக்கிற நான் படிக்கிற பசங்க டென்த்துக்குள்ளதான் படிப்பாங்க, இந்த டென்த்துக்குள்ள படிக்கணும்னு அடிச்சு கொண்டிருக்கான். அதுக்கப்புறம் கோஷ்டி மோஸ்டல்கள் மோதல்கள் எவ்வளவோ வந்திருக்கு. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த போதை கலாச்சாரம். போதை இதெல்லாம் என்ன எதுக்காண்டி அப்படின்னா ஒண்ணுதான், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சொல்லியிருப்பாரு, ஆங்கிலம் படிப்பவன் முட்டாள் இருக்காரு, இந்நாட்டின் தேசிய மொழியை வந்து ஹிந்தி தான் இருக்கணும்னாரு. நம்ம என்ன சொல்றோம், மும்மொழி கல்வியை கொண்டு வர சொல்றோம். ஆன்மீகத்தை கொண்டு வந்தா என் மாணவர்கள் மாணவிகள் எப்படி எப்படி இருப்பாங்க, ஆன்மீக பாதையில போய் அவங்கள நல்வழக்கத்துல படுத்தலாம். இதுக்காண்டி இன்னைக்கு பெண்கள் எத்தனை பேர் டாஸ்மாக்ல விடிய விடிய ஹேப்பி நியூ இயர் எத்தனை பேர் குடிச்சுக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இப்படி ஒரு சித்தாந்தம், திராவிட சித்தாந்தம், இந்துத்துவ தமிழன் கலாச்சார சித்தத்துக்கு எதிராக போய் அவங்களெல்லாம் இப்படி ஆயிட்டாங்க. என் மாணவர்கள் நல்வழிப்படுத்த வேணாமா? தமிழக மக்களே, தமிழக இளைஞர்களே, வருங்கால சங்கதிகள் நல்லா இருக்க வேணாம். இப்படிதான் இதுக்கு முழுக்க முழுக்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ராஜினாமா செய்யணும். ராஜ பள்ளிக்கூடத்துல எந்த பள்ளிக்கூடம் தமிழக எத்தனையோ தமிழக அரசுல தமிழக பள்ளிக்கூடத்துல என்ன வசதி செஞ்சு கொடுத்திருக்காங்க? போட்டிருக்க ட்ரெஸ் பாத்தீங்களா? கார்மெண்ட் புள்ள வேற பணக்கார புள்ள போட்டு போற ட்ரெஸ்ஸுக்கும் என்னுடைய என்னுடைய ஏழை மக்கள் தமிழக மக்கள் மாணவ மாணவிகள் போடுற ட்ரெஸ்ஸுக்கும் குப்பை குப்பை ட்ரெஸ், அந்த ட்ரெஸ்ஸுக்கு வித்தியாசம் இருக்கு. போன ஆட்சியில எடப்பாடி ஆட்சியில வந்து லேப்டாப் கொடுத்திருந்தாங்க, தாலி கொடுத்திருந்தாங்க. அதெல்லாம் இன்னைக்கு இது வரைக்கும் செய்யவே இல்லை. லேப்டாப் என் மாணவர்கள் படிக்கல. இப்ப தமிழுக்கு புக்கு பொங்கலுக்கு தராங்களா? திராவிட மாடல் ஆட்சியில பொங்கல் போன தடவை வந்து பொங்கல் பொருளுக்கு ஆட்டியா போட்டீங்க. இப்ப பொங்கல் பொருள் முந்நூறு ரூபா முந்நூறு ரூபா ஆட்டியா போட போ. இப்ப பொருள் பொருளுக்கு எவ்வளவு? மூவா ஐயாயிரம் ரூபாய். போன தடவை உங்க ஆட்சியில என்ன சொன்னீங்க? எடப்பாடிக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாரு, பத்தாது ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தீங்க. இன்னைக்கு உங்க ஆட்சி ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டியதானே? ஐயாயிரம் ரூபாய் கொடுக்காம இது வரைக்கும் அறிவிக்காம இருக்காங்க. மக்களுக்கு இலவசம். நீ என்ன கொடுத்தாலும், ஐயாயிரம் கொடுத்தாலும் மூவாயிரம் ரூபாய் கொடுத்தாலும், நீ ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் நீ ஜெயிக்க போறது இல்ல. தமிழகத்தில் தமிழகத்தில் நரேந்திர மோடி அவர்கள் கரத்தை வலுப்படுத்த, அண்ணாமலை அவர்கள் கருத்த கரத்தை வலுப்படுத்த, நயினார் நாகேந்திரன் கரத்தை வலுப்படுத்த, எடப்பாடி அவர்கள் தமிழக முதல்வர் ஆவார்கள். அப்பொழுது பூர்ண மதுவிலக்கு நிலைநாட்டப்படும், பிஜேபி ஆட்சி அமரப்படும்.
நீங்கள் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்து போதைப் பொருளுக்கு முழு முழு முழுக்க காரணமே மத்திய அரசு தான் இவங்க சொல்கிறாங்க. ஏன்னா வந்து அதானி தான் அதானி உடைய கப்பல் துறைமுகத்துல வந்து இந்த போதைப் பொருளை இறக்குமதி ஆகுது.
இப்ப இப்ப இயக்குனர் பிரவுன் பிரவுன் சுகர்ல மாட்டினார்ல அமீர், அமீர் அமீரோட ஃப்ரெண்டு, அவர் எதுல இருந்தார்?
அதுக்கு முழுக்க முழு காரணம் மத்திய அரசு. அவங்க தான் இருக்காது அப்படிங்கிற எப்படி
திமுக தான் இருந்தாரு.
இல்லை, அது எங்கிருந்து வருது? இப்போ வந்து இப்போ மத்திய அரசு ஆளக்கூடிய
மத்திய மாநில அரசு மாநில அரசு தயாரிக்கின்றத எல்லாமே மாநில அரசு தயாரிக்கிறத எல்லாமே தயாரிச்சு அங்கிருந்து கொண்டு வருது எல்லாமே மாநில அரசு தான். இன்னைக்கு இவர் போறாரு, இவர் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அடிக்கடி ஃபாரின் போய் முதலீட்டு பண்ணிட்டாலன்னு சொல்லி கூட்டிட்டு வராங்களே, இது வரைக்கும் தமிழ்நாட்டில் என்ன முதலீடு பண்ணிட்டாங்க? ஒரு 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 பாதாள சோக்கர் திட்ட திட்டத்தை கான்ட்ராக்ட் எடுக்கிறது யாருன்னு பார்த்தா ஃபாரின் கார்டு எடுத்திருப்பான். அந்த ஃபாரின் காரை இங்க ஒருத்தனை கொடுத்திருப்பான், இங்க ஒருத்தன் கொடுத்து இங்க அமைச்சர் மூலியமா இன்னொருத்தன் கொடுத்து மூணு பேர் நாலு பேர் கைமாறி இந்த பாதாள சாக்கடை திட்டம், இந்த கட்டணம், இதுல வந்து எவ்வளவு ஊழல் பணிந்து உள்ளது.
இல்லை, நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா Tamil Nadu ட்டில் வந்து இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் இருக்குது. இதே பிஜேபி ஆளுற மாநிலத்தில் இல்லைங்கிறீங்களா?
அதுக்குதான் நாங்க அதுக்குதான் நாங்க சொல்றோம், விவசாயிகளுமான பனை மரத்தை தென்னை கல்லை கொண்டு வர சொல்றோம், கல்லை கொண்டு வர சொல்றோம்.
ஆ நான் நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இல்லை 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 தமிழ் தமிழக அரசு இங்கே Tamil Nadu ட்டில் போதைப் பொருள் இருக்குங்கிறீங்க.
கல்லு கல்லு கொண்டு வந்துட்டா எங்களுக்கு போச்சு பிரச்சனை இல்லைல்ல.
இதே பிஜேபி ஆளுற வேற மாநிலத்திலேருந்து இந்த போதை கலாச்சாரம் இல்லை அப்படிங்கிறீங்களா?
ஆமா,
போதைப் பொருள் இந்த கஞ்சாலாம் இல்லைங்கிறீங்களா?
அந்தந்த மாவட்டத்துல அந்தந்த மாநிலத்துல அந்தந்த ஆட்சியில சட்ட ஒழுங்கு இருக்கு கரெக்டா. ஏன் கஞ்சா கூட வந்து இங்க கஞ்சா, இங்க மும்பை போயிட்டீங்கன்னா டெல்லி போயிட்டீங்கன்னா அங்க காசி ஆகிற சித்த இது சித்தர் சித்தர்வாழ் பூமிங்க. அந்த கஞ்சா வந்து இறைவனால் சிவன் போதைன்னு சொல்றாங்க. அது சிவன் போதை, அதுக்கெல்லாம் தடை கிடையாது. ஏன்னா மக்கள் சிந்திச்சிருவாங்க. அந்த கஞ்சாங்கிறது ஓ எதுவா இருந்தாலும் மருந்து மாதிரி தான் சாப்பிடணும், ஓரளவுக்கு போனா சோறே விஷங்கிறாங்க. அது போலதான் இது சிவன் போதை என்றால் இளைஞர்கள் வந்து இன்னைக்கு போதைக்கு அடிக்கட் ஆயிட்டாங்க. கஞ்சாங்கிற கஞ்சாங்கிறோட ஹெராயின், பவுடரு, ஊசி, மாத்திரை இது மாதிரி ஏகப்பட்ட இது வந்துட்டாங்கல்ல. அவங்களை இப்ப எத்துக்குள்ளே வந்துருச்சு. கஞ்சானால மட்டும் கிடையாது இன்னைக்கு இளைஞர்கள். கஞ்சாங்கிறது ஒரு பார்ட்டியா இருந்தாலும் இந்த பிரவுன் சுகர், ஊசி, மாத்திரை, போதை மாத்திரை எல்லாமே இவங்களுடைய ஆட்சியில இவங்களுடைய தான் வந்துச்சு. இப்ப கூட பாருங்க, தமிழக அரசுல இருந்து ஒரு Tamil Nadu ல இருந்து ஒரு டாக்டர் ஒரு மத்திய பிரதேச உத்தரப்பிரதேசத்துல ஒரு நாலு பிள்ளை செத்து போச்சு, டானி குடிச்சு, அதுக்கு அனுமதி யார் கொடுத்தது? தமிழக அரசு தானே கொடுத்திருக்கு. அப்ப எப்படி இப்ப தமிழக கேட்டா அந்த அதுல இருந்து மத்திய அரசு தான் கொடுத்துச்சு.
இவங்களுடைய இவங்களுடைய சதி இப்ப இதுதான். மத்திய அரசு என்னங்க செய்யும்? மாநில அரசு செய்யற வேலையை வேணா இவங்க ஆட்சியை கலைச்சுங்க. நாங்க சொல்லிட்டோம் ஆரம்பத்துல இருந்து திராவிட தமிழக முதலமைச்சர் ஆட்சியை கலைச்சிட்டு போங்க. எதுக்கு எடுத்தா நிதி வரல, கஞ்சா நடந்தாலும் கஞ்சா கஞ்சா கஞ்சாத்துல கஞ்சா கேஸ்ல மாட்டினாலும் மத்திய அரசு சொல்றீங்க, நிதி வரலைனாலும் மத்திய அரசு சொல்றீங்க, எதுக்கு எடுத்தாலும் ஒரு குற்றத்தை மத்திய அரசு சொல்றீங்க. அப்புறம் எதுக்குங்க உங்க ஆட்சி?
இப்போ இப்போ இத்தனை நடந்திருக்குது.
உங்க ஆட்சியை நீங்க கலைச்சிருங்க.
இதே பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை இப்போ இங்கே தி தி திமுக கட்சியை மற்ற கட்சியெல்லாம் திராவிட கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியா ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன சம்பவம் நடந்தாலும் அது ஏதோ நடந்தாலும் வந்து இங்கே போராட்டம் நடத்துவாங்க.
வருங்கால மக்கள் வந்து தக்க பதிலடி கொடுப்பாங்க. மக்கள் பார்த்துதான் இருக்காங்க. ஆமா, போராடுறீங்க.
இதே இங்கே வந்து ஒரு நார்த் இந்திய ஒரு வந்து இவ்வளோ வந்து அடிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து வேற எதுக்கே வந்து நீங்கள் இந்து மக்கள் கட்சி போராடணும் எதுவுமே இல்லையே.
இந்து மக்கள் கட்சி இந்து மக்கள் கட்சி பேஸ்புக் வாட்ஸ்அப்ல எல்லா எல்லாத்துலயும் எல்லாத்துலயும் நாங்க வந்து போராடுறோம்.
என்ன போராடி இருக்கீங்க? அதில் மக்கள்கிட்ட யாரையும் போராட பேஸ்புக் அப்படின்றது
வாட் பேஸ்புக்ல இவங்க போராடுறதுக்கு அனுமதி தரணுமே, கைது பண்ணிடுறாங்களே, நைட்டு நைட்டோட போய் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிடுறாங்களே. அப்ப நாங்க வடமாநில, ஏன்னா வட அந்த மா அந்த மா அந்த மாணவன் முஸ்லீமா இருந்தாலும், இப்ப அந்த வடநாட்டுக்காரன் ஒரு முஸ்லீம், அந்த பையன் ஒரு முஸ்லீம், அது இந்த இஸ்லாமியர் சேர்ந்த சமுதாயத்தை பட்டவன்.
இல்லையே.
ஆனா இருந்தாலும் நாங்க ஆதரவு கொடுத்து அது இது வந்து இந்த கலாச்சாரத்தை வந்து இந்த சிறுவர்களை சீர்திருத்த பள்ளியில அடிக்க சீர்திருத்த பள்ளியில அடைக்க கூடாது. ஆன்மீக சீர்திருத்த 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 ஆலயத்துல அவங்களை வந்து அடைக்கணும். வருங்கால சங்கதிகள் வந்து
ஓகே, நீங்கள் சொல்லி இதெல்லாம் சரி. இந்த போதைப் பொருள் ஒழிக்கணும்னா என்ன நடந்தால் இந்த போதைப் பொருளை வந்து ஒழிக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இந்த போதை பொருள் முழுக்க முழுக்க ஆன்மீகத்துல மாணவ மாணவிகள் ஆன்மீக முந்தியெல்லாம் பாத்தீங்கன்னா பட்டசாரை வைப்பாங்க, பட்டசாரை வைப்பாங்க. யாரா பெரிய மனுஷன் நாலஞ்சு பேர் குடிச்சுக்கிட்டு அப்படி போவாங்க. கல்லு கடை இருந்துச்சு, குடிச்சுக்கிட்டு போனாங்க. இளைஞர்கள் அதெல்லாம் குடிக்க மாட்டாங்க. ஏன்னா வீட்டுல சத்தம் போட, குடிச்சா கூட வீட்டுல சேர்த்துக்க மாட்டாங்க. அம்பேத்கரே சொல்லியிருக்கிறாரு, உன் உன் புருஷன் வந்து வீட்டுல குடிச்சு உன் புருஷனும் உன் புருஷனும் பிறந்தவனோ யாரோ குடிச்சாலும் உன் வீட்டுக்குள்ள அனுமதிக்காதுன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு எங்கேயோ காட்டுக்குள்ள நடந்த அந்த இந்த போதை கலாச்சாரத்தை இன்னைக்கு வீதி வீதி என் முன்னோர்கள் சொன்னா கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்ன. ஆனா இன்னைக்கு உள்ள இளைஞர்கள் என்ன சொல்ல வச்சிருக்கீங்க? திராவிட மாடல் சித்தாந்தம், டாஸ்மார்க் இல்லாத டாஸ்மார்க் இல்லாத இடத்துல குடியிருக்க வேணாம்னு இளைஞர்களை மாணவ மாணவிகள் பண்ணிட்டீங்க. இதுக்கு முழுக்க முழுக்க அரசனோட பொறுப்புங்க. அரசன் அரசன் மக்கள் மக்கள் வந்து தவறு செய்தால் அது அரசனோட பொறுப்பு தான். அரசன் தவறு செய்தால் மக்களோட பொறுப்பு தான். இப்ப நான் போய் நீங்கள் நான் போராடி ஒரு ஒரு கடையை போட்டு நான் விடுவாங்களா? உடனே ஜெயிலுக்குள்ள போட மாட்டாங்க.
சரி,
மக்கள் கொந்தளிச்சு எத்தனை பேர் தான் ஜெயிலுக்கு போறது, எத்தனை இடம் போறது, எத்தனை வழக்கு தான் போறது. என் மேல நான் ஐம்பது எழுபது வழக்குங்க இந்த டாஸ்மார்க்காண்டி போராடி.
இப்போ சொல்கிறீங்க இத்தனை இத்தனை நடந்தவே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல டிஎம்கே வராதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. நாங்கள் சொல்கிறோம் நாலு முனை போட்டி இருக்குது. கண்டிப்பாக திமுக வர்றதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு தான் வந்து ஏற்பாடு ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. வந்து அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் மாற்று கட்சி வர வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்ம நாலு முனை போட்டி இதில் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஈஸியாக திரா இந்த திராவிட கட்சி திமுக இதே ஸ்டாலின் அரசு தான் அடுத்து ஆட்சி அமைக்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் அதுக்கு என்ன சொல்கிறீங்க?
இந்த Tamil Nadu ல காங்கிரஸ்க்கு அப்புறம் காங்கிரஸ் கூட்டணியோட ஏ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா இவங்க தான் ஆட்சி செஞ்சிருக்காங்க. மற்ற யாரும் கிடையாது. ஓப்பனா பேசும். இவங்களோட கூட்டணி சம்பந்தப்பட்டதுல சம்பந்தப்பட்டு கூட்டணியில ஜெயிக்க வைக்கிறவங்க, அது ஏடிஎம்கே டிஎம்கே ஜெயிக்கிறவங்க தான் அந்த ஆட்சியில ஜெயிச்சு வர முடியும் மக்கள் வந்து. ஆனா இந்த வருங்காலத்துல இப்ப மும்முனை மும்முனை போட்டியாச்சு, மும்மு மும்முனை போட்டியா.
நாலு முனை போட்டி.
அடுத்து எங்க அண்ணன் சீமா, எங்க அண்ணன் சீமானுக்கு ஆயிரம் கருத்து தான் தமிழன் கலாச்சாரத்தை நாங்க ஒற்றுமை ஆக்கிக்குவோம் எங்க அண்ணன் நானும். அதுக்கப்புறம் ஜோசப் விஜய், தமிழக வெற்றி கழகம். இப்ப நாலு முனை போட்டி. இந்த நாலு முனை போட்டியில திமுக மக்கள் எல்லாம் மதிக்கல, எல்லாம் தெரியுமே. இப்ப மக்கள் என்ன சும்மா ஓட்டு போட்டீங்க, ஓட்டுக்கு ஆயிரம், கவுன்சில் சீட்டுக்கு ஆயிரம், எம்எல்ஏக்கு ஆயிரம் கொடுத்தனால தானே ஓட்டு போட்டீங்க. அவங்களுக்கு தெரியும். ஓ அதான் பாட்டியா பாலுவே சொல்லியிருக்காருல்ல, ஓட்டு எப்படி வாங்கணும் எங்களுக்கு தெரியும். மக்களுக்கு காசை கொடுத்தா ஓட்டு போடுவாங்கன்னு அந்த நம் அந்த நம்பிக்கை இந்த முட்டாள்தனத்துல இருக்காங்க.
அப்ப அப்ப நீங்க அப்ப நீங்க தமிழக தமிழக மக்களை வந்து நீங்க வந்து
ஆனா எடப்பாடி அவர்களும் எடப்பாடி அவர்களும் எடப்பாடி முன்னாள் முதல்வர் எடப்பாடி அவர்களும் மற்றும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பிஜேபி அவர்கள் தலைமையில கருத்து வலு சேர்க்கணுங்கிறக்காண்டி இருக்கும்போது இன்னைக்கு எத்தனையோ இளைஞர்கள் இன்னைக்கு மக்கள் நல திட்டங்கள், பாரத பிரதமர் நரேந்திர மோடி திட்டங்களை எடுத்து சொல்லி தமிழகத்தில் எடப்பாடி ஆட்சி நல்ல ஆட்சின்னு சொல்லி மக்களை வந்து மக்கள் வந்து எடப்பாடி பக்கம் இருக்காங்க. எங்க போனாலும் கூட்டம் வருது, எங்க போனாலும் மக்கள் பேச்சு வருது, ரெட்டலை ஜெயிக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா யாரு எங்க அண்ணன் சீமா, எங்க அண்ணன் சீமாட்ட இது மாதிரி வேண்டுகோள் பண்ணிக்கிறேன். நீங்க தமிழன் கலாச்சாரம் தமிழன் கலாச்சாரம், இந்து கலாச்சாரம் ஒண்ணுதான், தமிழன் கலாச்சாரம் ஒண்ணுதான். நீங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி கர கரத்தை வலுப்படுத்தணும். தமிழகத்துல எடப்பாடி அவர்கள் பழனிசாமி அவர்களை வந்து கரத்தை வலுப்படுத்தி கூட்டணி நீங்க வந்து வந்துருங்க. மத்தது தமிழக வெற்றி கழகம் இளைஞர்கள் இருக்கான், இன்னமும் தெரியல. நானும் ரஜினி ரசிகன் தான், அது போலதான் விஜய் ரசிகர்கள் எத்தனை பேர் இருக்காங்க. அதுல பாருங்க, ஒருத்தர் ஒரு பேசுற அந்த விஜய் விஜய் ரசிகர்ல ஐயோ எனக்கு என் புருஷனோட எனக்கு விஜய் தான் பிடிக்குங்கிறது. அப்புறம் இன்னொரு பிள்ளை சொல்லுது, விஜய்க்கு மட்டும் ஓட்டு போனா பெத்த பிள்ளைகள குடும்பத்துல விஷ வச்சு கொண்டு இந்த வழக்கு பதிவு பண்ணிருக்க வேணாம். இன்னொருத்தன் பாருங்க, தமிழக வெற்றி கழகத்துல அப்போ ஒரு போராட்டம் நடத்துறாங்க, தமிழக காவல்துறை கையை கடிக்கிறான், மெண்டல் பயலுங்க. அதுல போய் ஏறா ஏறா ஏறா. இப்ப ஜோசப் விஜய் சொல்றார், நீ இறங்குனா தான் நான் முத்தம் கொடுப்பேன், இறங்குனா தான் முத்தம் கொடுப்பேன். அப்படி இது வந்து கூட்டங்கள் கூடும், ஓட்டாக மாறாது. தமிழகத்தில் எத்தனை ஆனா ஜோசப் விஜய்க்குங்கிறது ஒரு ஓட்டு உண்டு. ஆனா இவங்க டெபாசிட் தான் வாங்க முடியுமே தவிர, குறிப்பிட்ட முப்பது நாற்பது டெபாசிட் வாங்குவாங்களே தவிர ஜெயிக்க முடியாது. முழுக்க முழுக்க அடுத்த ஆட்சி தமிழக முதல்வர் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலும் மற்றும் அண்ணாமலை தமிழர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் முன்னிலையும் எடப்பாடி இது நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிஜேபி ஆட்சி தான் நடைபெறும்.
பின் சீட்டுங்களுக்கு வந்து நல்ல தகவலை சொல்வதற்கு ரொம்ப நன்றி, வணக்கம்.